Bigg Boss Tamil பாகம் 8 பார்க்கும்போது முதல்வன் படத்தை பார்க்கின்ற ஞாபகம்தான் தமிழ் பிக் பாஸ் ரசிகர்களுக்கு. நான் கடந்த ஒரு 4 வருடங்களாக பிக் பாஸ் விமர்சனம் நேரலையிலும் சரி, பிக் பாஸ் சம்பந்தமான காணொலிகளிலும் சரி, அந்த கேள்விகள் வந்து தமிழ் பிக் பாஸ் ரசிகர்கள் வந்து ஏங்கிக் கொண்டிருந்தது. போட்டிகள், தரமான போட்டிகள், டாஸ் அதுகள் வந்து தமிழ் பிக் பாஸ்ல வந்து ஏன் இப்படி சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, தெலுங்குல வந்து இப்படி உயிரை கொடுத்து வின் பண்ற அளவுக்கு போராடி வெற்றி பெறாங்க, டாஸ்க் எல்லாமே அங்க அப்படி இருக்கு, ஏன் தமிழ்ல வந்து அப்படி வர இல்லை அப்படி என்பது பெரியதொரு குறையாக இருந்தது. நான் ஆரம்பத்தில் அந்த முதல்வன் படத்தை சொன்னது என்னன்னா, ஒரு நாள் முதல்வர் அப்படின்னு வரைக்குள்ள அர்ஜுன் சார் அவர்கள் வந்து பல மாற்றங்கள் ஒரு நாள்ல வந்து பண்ணுவாரு. ஸோ எப்போ இந்த பிக் பாஸ் தமிழோட ஹோஸ்டா மக்கள் செல்வன் மாற்றப்பட்டாரோ, அது மக்களுக்கான ஷோ, மக்களோட கேள்விகள் கண்டிப்பா அவங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற்றப்படும் அப்படி என்பதை அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்ற ரீதியில பல மாற்றங்கள் வந்திருக்கு. அதன் அடிப்படையில Bigg Boss 8 Tamil போட்டிகள், டாஸ்க்கு, அது ஒரு விடயம். அடுத்தது வந்து இதுவரைக்கும் பார்க்காத ஒரு புதுவிதமான தமிழ் பிக் பாஸ், அது என்ன அப்படின்ற விடயம், ஆண்கள் பெண்கள் அது என்ன விடயம் அப்படி என்பதை வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து எத்தனை போட்டியாளர்கள் அந்த விடயம், வைல்ட் கார்டு என்ட்ரி எத்தனை பேர் அப்படியான விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். எனக்கு கிடைச்ச தகவல்களை உங்க கூட ஷேர் பண்றேன். இது என்னுடைய ரெண்டாவது சேனல், முதலாவது சேனல் டனிஸ் வியூ. ரெண்டுலையும் பிக் பாஸ் முடிகிற வரைக்கும் தகவல்கள் எனக்கு கிடைக்கின்ற உண்மையான தகவல்கள் உங்களோடு உடனுக்குடன் பகிரப்படும். முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் கேள்விகளை கேளுங்க, கண்டிப்பா பதிலளிக்கப்படும். ஓகே, முதலாவது விடயம் வந்து இந்த Bigg Boss 8 Tamil 18 பேர். நேற்று அதிகாலை நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் நான் சொன்ன மாதிரி 18 பேர். இப்போ வந்து பல பேர் அதை உறுதிப்படுத்துறாங்க. எனக்கு கிடைச்ச தகவல் சரியான தகவல் 18 பேர். சரி, இதில் இன்னொரு புதிய விடயம் என்ன அப்படின்னா, அதில் நான் ஒருத்தருடைய பேரை வந்து சொல்லியிருப்பேன், அவங்க வந்து இல்லை அப்படி என்பது கிடைக்கப்பெற்ற தகவல். யார் அப்படின்னா நம்ம லக்ஷ்மி அம்மா அவர்களுடைய மகள் ஐஸ்வர்யா அவர்கள். ஸோ அவங்க வந்து இல்லை. அடுத்தது வந்து டிஎஸ்கே அப்படின்றவர், அவருடைய பேர் நான் சொல்லவில்லை, வேறு சிலர் சொல்லியிருந்தாங்க. டிஎஸ்கே அப்படின்ற சரவணகுமார் அவரும் வந்து இல்லை. போன சீசன் 7 வந்து பார்த்தீங்கன்னா மணி அவர்கள் ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, அர்ச்சனா அவர்களும் அவரோட தான் இந்த ஷோ ஆரம்பிப்பதற்கு ஒரு மாத ஒரு 2 கிழமை 3 கிழமைக்கு முதல் அவரோட தான் அவங்களுக்கு வந்து அந்த ஏவி ஷூட், அந்த ஒரு ப்ரோமோ ஷூட் மாதிரி எடுக்கப்பட்டது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு பிக் பாஸ் ஆரம்பிப்பதற்கு ஒரு 10-12 நாட்களுக்கு முதல் அப்படின்னு. ஆனால் அர்ச்சனா அவர்கள் அந்த ஏவி எடுத்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் 2 கிழமைக்கு அப்புறம் தான் பிக் பாஸுக்குள்ள வந்தாங்க. பிக் பாஸ் தொடங்கி 28வது நாள் தான் உள்ளுக்குள்ள வந்தாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள டிஎஸ்கே அவர்களுடைய பேரும் சரி, லக்ஷ்மி அம்மாவோட மகள் ஐஸ்வர்யா அவர்களுடைய பேரும் சரி, பல தளங்கள்ல, பெரிய பெரிய தளங்கள்லையும் சரி, பல பேரோட பிக் பாஸ் கான்டெஸ்ட் லிஸ்ட்லையும் சரி வந்தது. ஒருவேளை அவங்க வைல்ட் கார்டு என்ட்ரியா வர சான்சஸ் அதிகம். இல்லை அப்படின்னா சீசன் 6ல மைனா அவர்கள் பிக் பாஸ் தொடங்கி ஒரு கிழமை கழித்து வந்திருப்பாங்க. அப்படி வரவும் சான்சஸ் அதிகம். சரிங்களா? ஸோ அந்த முதல் நாள் போன போட்டியாளர்கள்ல இவங்க சரோஜான்ற பேர் தான் வருது. சவுண்ட் சரோஜா அப்படின்னு தான் வாயில வருது. அது அவங்க படத்துல நடித்த ஒரு கேரக்டரோட பெயர். ஸோ அவங்க லக்ஷ்மி அம்மாவோட மகள் ஐஸ்வர்யா அவர்களும் இல்லை, டிஎஸ்கே என்ற சரவணகுமார் அவர்களும் இல்லை. சரிங்களா? அடுத்தது இன்னொரு முக்கியமான விடயம் என்னன்னா, தமிழ் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் டாஸ்க் எல்லாம் மிக அரிதாத்தான் இருக்கும். எப்பயாவது ஒருக்க ஒரு நல்ல டாஸ்க்கை பார்க்க முடியும். அந்த பிசிக்கல் டாஸ்க் அப்படின்றது ரொம்ப அரிதாத்தான் இருக்கும். இந்த வாட்டி என்னன்னா முதல் நாளே சம்பவம் அப்படின்ற மாதிரி, அதுவும் டாஸ்க் பண்ணா தான் உங்களுக்கு இந்த வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கும், தூங்கலாம் அப்படின்ற விடயங்கள். அது மட்டும் இல்லாம தமிழ் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஆண்களும் பெண்களும் அந்த ஒரு வேற்றுமை வந்து அவங்களா உருவாக்கிக்கிட்டா சரி. பட் மற்றபடி வந்து முதல் நாள்ல வந்து அப்படியான விடயங்கள் இல்லை. ஆனால் இந்த வாட்டி வந்து ஆண்கள் பெண்கள், ஆண்கள் வர்சஸ் பெண்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கு அப்படின்றது சில தகவல். இதெல்லாம் பார்க்கும்போதே Bigg Boss 8 Tamil எப்போ 6 மணிக்கு வரும் பார்க்கணும் அப்படி என்பதை தான் எதிர்பார்ப்பை எகிர வச்சிருக்கு. சரிங்களா? இது வந்து Bigg Boss 8 Tamil தொடர்பாக எனக்கு கிடைச்ச தகவல்கள். அடுத்தது வந்து இந்த வைல்ட் கார்டு என்ட்ரி தெலுங்குல வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு 12 போட்டியாளர்களை இறக்குறாங்க. ரெண்டாவது கிராண்ட் லான்ச் வச்சு 12 போட்டியாளர்கள் வைல்ட் கார்டு என்ட்ரியா இறக்குறாங்க. அதுல வந்து பழைய போட்டியாளர்களும் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா தெலுங்கை பொறுத்த வரைக்கும் பழைய போட்டியாளர்கள் அப்படி என்பதை எதுல மென்ஷன் பண்றாங்க அப்படின்னா, இப்போ சீசன் 8க்கு ஒருத்தங்க வர்றாங்க, முதல் நாள் வராங்க, ரெண்டாவது வீக் அவங்க வெளியில போறாங்க. அதே நபர் வந்து ஏழாவது வீக் திரும்ப வர்றாங்கன்னா அவங்களும் எக்ஸ் கண்டஸ்டன்ட், பழைய போட்டியாளர் அப்படின்னு தான் அவங்க மென்ஷன் பண்றாங்க. ஆனா நாளைக்கு அதை பார்த்து தெலுங்குல மட்டும் சீசன் 1 சீசன் 2ல வந்தவர்கள் திரும்ப வந்தார்கள் அப்படின்னா தமிழ்லையும் வர சான்சஸ் இருக்கு. நம்ம காத்திருப்போம். சரிங்களா? இப்ப தெலுங்குல 12 வைல்ட் கார்டு என்ட்ரி வர்றபடியா தமிழ்ல குறைந்தது ஒரு 8 வைல்ட் கார்டு என்ட்ரியாவது எதிர்பார்க்கலாம் அப்படி என்பதுதான் கிடைக்கப்படுகின்ற சில தகவல்கள். அதுல வந்து வெளிநாட்டு போட்டியாளர்கள் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற போட்டியாளர்கள் இருக்க சந்தர்ப்பம் அதிகம். அது மட்டும் இல்லாம இப்ப இந்த சில பேர்கள் பெரிதாக அடிபட்ட பெயர்கள், இப்ப வாசன் அவர்கள், ஐஸ்வர்யா அம்மா அவர்கள், டிஎஸ்கே அப்படின்ற சரவண குமார் அவர்கள், அவங்கெல்லாம் வர சான்சஸ் அதிகம். சரிங்களா? ஸோ இது வந்து Bigg Boss 8 Tamil தொடர்பாக எனக்கு கிடைச்ச தகவலை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.